kollimalai தாங்க வருது.
kollimalai தான் வருது.
கொல்லிமலை கான்ட்ராக்டாக பிடிச்சி.
அந்த காட்டை போய் நாங்கள் கான்ட்ராக்ட்
பிரிப்பீங்களாக்கா? நம்பர் 1 குவாலிட்டி அப்படி அந்த மாதிரி
ஆமாங்க, என்னடா
முந்தா நாள் போட்டு பச்சை.
800 ரூபா 800 ரூபா வரைக்கும் இது அறுக்கணும் அவங்க ஒரு நாளைக்கு.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
kollimalai milagu வாங்கிட்டு வந்து இவங்க வந்து பதப்படுத்தி இங்கேருந்து சேல் பண்ணுறதா வந்து சொல்கிறாங்க. இதுதான் வந்து மெஷின் வந்து சுத்திகரிக்கிற மிஷினு. கிட்டத்தட்ட இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க இந்த ஃபேக்ட்ரியில். இவங்க வந்து சீசனில் வந்து வாடகைக்கு எடுத்துக்கிறதா சொல்கிறாங்க. இந்த இடத்த எடுத்து இங்கேருந்து சுத்திகரித்து வெளி மாநிலத்திலிருந்து வெளி கடைங்களுக்கு எங்கே கேட்டாலும் வந்து இங்கேருந்து இவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க நண்பர்களே. பாருங்கள் எந்த அளவுக்கு சுத்திகரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு 2லேருந்து 2.5 நாளில் வந்து இது காஞ்சிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நல்லா வெயில் காய்ச்சுன்னா 2 நாளில் காஞ்சிருமா. அதுக்கப்புறமா மிஷினில் போட்டு சுத்திகரித்து 3 குவாலிட்டியை இதை வந்து பிரிக்கிறதா சொல்கிறாங்க. பிரித்து இங்கேருந்து வந்து ஹோல்சேலில் டைரெக்டாக ஏற்றுமதி செய்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தான் மிஷினை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கு.
இந்த மிளகு எங்கேருந்து வருது? இங்கே எக்கச்சக்கமாக வந்து அரைச்சிட்டு இருக்கீங்களே, இப்போ எங்கே ஏற்றுமதி செய்ய போகிறீங்க?
kollimalai தாங்க வருது.
kollimalai தான் வருதுங்களா?
kollimalai தான் வருது.
இப்போ அங்கேருந்து நீங்கள் டேரெக்டாக வாங்கிட்டு வரீங்களா இங்கே, இல்லை எப்படிங்க?
ஆமாங்க, காட்டு மிளகு விலைக்கும் வாங்குவாங்க. காட்டு மிளகு கொண்டு வந்து
அவங்களும் கொண்டு வந்து விவசாயிகளும் டேரெக்டாக கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி அடிச்சு எடுக்க சொல்கிறாங்களா இல்லை எப்படிங்க?
இவங்க இல்லைங்க, அவங்க காட்டுலேயே பிடிப்பாங்கங்க.
அப்படியெல்லாம் இல்லைங்க. ஒரு காடு இருக்குதுன்னா அந்த காட்டை போய் நாங்கள் கான்ட்ராக்ட் பிடிச்சிக்குவோம்.
கான்ட்ராக்டாக பிடிச்சிக்குவாங்க.
பிடிச்சிக்குவீங்க.
ம்,
கான்ட்ராக்ட் பிடிச்சி அதில் வர மிளகை நாங்கள் எடுத்துக்குவோம்.
ஆ,
அவங்களுக்கு மொத்தமாக காசு அமௌண்ட் கட்டிடுவோம்.
கட்டுறோம்.
காசு அப்படின்னு கொடுத்துருவீங்க. நீங்களே போய் பறிச்சுட்டு வந்துடுவீங்க?
இல்லைங்க, ஆம்பளைங்க
நாங்கள் ஆள் விட்டு பறிக்குவோம்.
ஆள் விட்டு பறிப்பீங்க,
விட்டு ஆள் விட்டு பறிப்போம்.
ஆள் விட்டு ஆம்பளைங்களை விட்டு பறிக்குவோம்.
பறித்து எடுத்துகிட்டு வந்துடுவீங்க. எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி பதப்படுத்தி வச்சு நீங்கள் வெளி மாநிலத்துக்கு ஏற்றுறீங்களா இல்லை நம்ம ஊருக்கே சரியாக
எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
வெளி மாநிலத்துக்கும் போவோம்.
போதும்?
வெளியில் தாங்க போவோங்க.
வெளி மாநிலத்துக்கு தான் போவோம். நீங்கள் இதில் தரம் பிரிப்பீங்களாக்கா? நம்பர் 1 குவாலிட்டி அப்படி அந்த மாதிரி பிரிப்பீங்களா?
ஆமாங்க, பிரிப்போம். ம்.
இப்போ நம்ம இதெல்லாம் எப்படி எத்தனை நாள் அது தரம் பிரிப்போங்க? குவாலிட்டி எப்படி கண்டுபிடிக்கிறது இது நம்ம?
இது வந்து 3 நாளைக்கு ஃபஸ்ட்டு ஒரு நாளைக்கு காய போட்டு அப்புறமே மூடி வச்சுருவோங்க.
ஆ ஆ
அப்புறம் மக்கியால 2 நாள் நல்லா காய போட்டு 3 நாள் கழிச்சு மிஷினில் தூத்தி நாங்கள் அதை ரவை வந்து 3ஆக பிரிச்சுருவோங்க.
ஆ ஆ பிரிச்சிருவீங்க.
ஆமாங்க, அதை பிரித்து தூள் வேறு, மிளகு வேறு, அந்த பொக்கு மிளகு இருக்குது அது வேறு, தனித்தனியாக நாங்கள் பிரிச்சுருவோங்க.
ஓகே. ஆ ஆ தனித்தனியாக எடுத்துப்பீங்க.
ஆமாங்க,
இப்போ குவாலிட்டி வைஸ் ரேட்டு மாறுமா?
ஆமாங்க,
ஓகே.
ஆமாங்க, மாறும்.
ஒரு குவாலிட்டிக்கு ஒரு ரேட்டு மாதிரி.
இப்போ நம்ம ஒரு குவாலிட்டி
அது முத தரம்னு அப்படின்னு பிரிச்சுக்குவாங்க எல்லாம்.
பிரிச்சிருவாங்க.
ம்.
ஓகே. இப்போ நீங்கள் இது இந்த மிளகு அறுவடை செஞ்சுட்டு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. இப்போ மழையில் நனைஞ்சிருது இல்லை அந்த மாதிரி எதனா நஷ்டம் ஆகிறதுக்கு மழையில் நனைஞ்சாலும் ஒன்றும் ஆகாதா? இப்போ நீங்கள்
மழை வந்து உடனே
நனைய நட விட மாட்டோங்க.
நனைய விட மாட்டீங்க.
நனையிறது விட மாட்டோம். நனைஞ்சா இதாகும், அதெல்லாம் நனைய விட மாட்டோம்.
ஓகே. ஆ, நனைய விட மாட்டோம்.
நனைஞ்சாலைக்கு அந்த பூசணம் பிடிச்ச மாதிரி இது மாதிரி வரும்.
ஆ,
மிளகு நல்லா விற்பனைக்கு போகாதுங்க.
அதனால் நனைய விடுறதில்ல.
விற்பனைக்கு போகாது.
ஆமாங்க.
ஆ.
இப்போ இது பழம் வந்த பின்னாடி தான் இருப்பீங்களா இல்லை
இல்லைங்க, பழம் நல்லா தான் இருக்கும்.
பழம் வந்த மாதிரி தான்.
பழம் வந்த பின்னாடி தான் இருப்பீங்க?
ம்.
கிலோ இன்னைக்கு எவ்வளோக்கா ரேட்டு போகுது? இது குவாலிட்டி பொறுத்து 575 ரூபா.
இன்னைக்கு 575 ரூபா. ம்.
மேலே kollimalaiயிலும் சரி இல்லை இங்கேயும் சரி market rate.
Market rate. ம்.
Okay okay okay. சரி, இப்போ நம்ம ஏரியாவுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இது சேல் ஆகுதா இல்லை வெளியே எங்கன்னா வெளி ஸ்டேட்டுக்கு எல்லாத்துக்குமே ஏற்றுறோம்?
இல்லை, கேரளா எல்லாம் வெளி இடத்துக்கு எல்லாம், எல்லா இடத்துக்கும் போகுது.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் அங்கே போய் எப்படி நான் வாங்குறீங்க? இப்போ அந்த இடத்துல விவசாயம் கேட்ட வந்து நீங்கள் தோப்பாகவே வாங்கிடுறீங்களா? அவங்க எத்தனை ஏக்கரா இருக்குன்னு வாங்கிடுறீங்க?
இல்லை, தோப்பாவே அப்படியே கான்ட்ராக்டாக பேசிக்கலாம்.
கான்ட்ராக்டாக பேசி வாங்கி முதல்ல பேசிடுவாங்க.
முதலாளி பேசிக்குவாங்க அவங்க. ஆ.
ஓஹோ. இப்போ இது எத்தனை நாள் ஆச்சுண்ணா இந்த மிளகு?
பேசிடுவாங்க.
இப்போ இது சுபாஷ் அப்படி இங்கே எடுத்துகிட்டு வந்து கீழே காமியா.
இது நேற்று போட்டது, முந்தா
ம்
2 நாள் ஆயிடுச்சு.
நாள் போட்டு பச்சை மிளகாய் வந்து இது அடித்தாது, பல்க் அடித்து குட்டா போட்டது.
ம் ஆ
இன்னைக்கு காற்றுலாம் இன்னைக்கு சாயங்காலம் எடுத்துடலாம்.
ஓகே. ஒரே நாளில் காஞ்சிருமா இது?
2.5 நாள் ஆகும்.
2.5 நாளில் காஞ்சிருமா?
ம் ஆமாங்க.
வேலையே இல்லை. இது தவிர வேற எதுனா இதில் செய்கிறீங்களா? பாக்கு அந்த மாதிரி?
இல்லை இல்லை, இதே வேலை தான், இதே வேலை தான், மற்றதெல்லாம் வேலை இல்லை.
மிளகு மட்டும்தான்
இந்த சீசன் முடியிற வரைக்கும் இந்த வேலை தான்.
சீசன் முடிய வரையும் இதே வேலை தான்.
இந்த வேலை தான்.
ம் வேற இல்லை, இன்னொரு ஒரு வாரம் வரும் வேலை.
சீசன் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் வேற எதுவும் மிளகு.
ஒரு வாரம்.
வருஷத்துக்கு.
வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் வரும், ஒரு வாரம் வரும் வேலை.
ஓஹோ. இந்த வருஷம் எப்படி நான் மிளகு அறுவடை ஓகேவா? இந்த kollimalaiயில மிளகு இந்த வருஷம் நிறையவே வந்துருமா?
இந்த வருஷம் பரவாயில்லைங்க.
இல்லை பரவாயில்ல, எல்லாத்துக்கும் காய் இருக்குது.
நல்லா 2.5 நாளில் காஞ்சிரும். அதுக்கப்புறம் பேக் பண்ணுறதெல்லாம் இது வேற இதாங்களா?
இல்லை பேக்கிங் 50 கிலோ வெயிட் வச்சு அடிச்சிடலாம்.
அடிச்சிருங்க.
ம்
இப்போ உங்ககிட்ட வேற கம்பெனிங்களும் வந்து ஆர்டர் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் கொடுத்துட்றீங்க,
அவங்க வந்து கொச்சின்ல வந்து மார்க்கெட் ரேட்டு பார்த்துட்டு கொச்சின்காரங்க வந்து கேரளாக்காரங்க வந்து அவங்களும் நேரடியாக இங்கே வாங்கிட்டு போயிடுவாங்க.
இங்கே வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
வாங்கிட்டு போயிடுறாங்க.
வாங்கிட்டு போயிடுவாங்க.
Okay okay okay. இப்போ மிளகு இப்போ கிலோ கணக்கு இப்போ வெளியில வந்து யாருன்னா எனக்கு 1 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி வேணும், அந்த மாதிரியும் கொடுக்குறீங்களா?
கொடுக்கலாங்க.
அந்த மாதிரியும் கொடுக்குறீங்க.
கொடுக்கலாம் கொடுக்கலாம். மிளகுங்களா ஒரு 3-4 டன் இருக்கும்.
மிளகு 3-4 டன் இருக்கும்.
ம் இருக்கும்.
இது அவங்கவுங்க சுத்தப்படுத்துறதுலேருந்து எல்லா வேலையும் அவங்கவுங்களுக்கு தனித்தனி வேலை இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
எல்லாரும் ஒரே வேலை தான். அது அவங்களுக்கு வேலை பிரித்து கொடுத்துறது, இந்த வேலை.
ஆ.
தரமான மிளகு வாங்கணுமா? கண்டிப்பாக kollimalai மிளகை ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. அந்த அளவுக்கு காரம், சும்மா கையில் எடுத்து பிடிச்சாலே வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து அந்த காரத்தன்மையோட இது புரியுது நமக்கு. அந்த அளவுக்கு காரமாகவும் இருக்குது. kollimalaiயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 14 கிராமம் இருக்குது நண்பர்களே. அந்த 14 கிராமமும் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மிளகு விவசாயம் தான் செய்கிறாங்க. அங்கேருந்து தான் வந்து கீழே இருந்து வியாபாரிங்க போயிட்டு வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பதப்படுத்தி தரம் பிரித்து வந்து அவங்க சேல் பண்ணுறதா வந்து சொல்கிறாங்க. ஏன் டேரெக்டாக அந்த விவசாயிகளே இந்த மாதிரி எல்லாம் தரம் பிரித்து விற்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா 14 கிராமம்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அரௌண்டு வந்து 100 கிலோமீட்டர் சம்திங் இருக்கும் மேலே kollimalai மேலே. எல்லாருமே வந்து மிளகு விவசாயம் செய்கிறாங்க. எந்த அளவுக்கு அவங்களால காய வச்சு இந்த மாதிரி விற்க முடியும்னு தெரியாது. ஏன்னா இவங்க வந்து கொண்டு வந்து தரம் பிரித்து நல்லா காய வச்சு அதுக்கப்புறமா எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க வெளி மாநிலத்துக்கு, வெளி ஊர்களுக்கு. அதனால் இவங்க வந்து டேரெக்டாக கொடுத்துட்றதா வந்து விவசாயிங்க சொல்கிறாங்க. நாங்கள் வந்து பறிக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கூலி 800 ரூபா கொடுக்கணும்பா, அதனால் நாங்கள் இந்த மாதிரி வியாபாரிங்க கிட்ட கொடுத்துட்டுங்கன்னா அவங்களே ஆளை கூட்டிகிட்டு வராங்க. அவங்க வந்து பறிச்சுக்கிறாங்க, பறித்து கொண்டு போயிடுறாங்க. நமக்கு வந்து வேலை மிச்சம், உடனே பணத்தை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அங்கே இருக்கிற விவசாயிங்க வந்து டேரெக்டாக சேல் பண்ணிடுறாங்க. ஒரு சில பேர் வந்து அவங்களே வீடுகளில் வச்சு இந்த மாதிரி காய வச்சு அவங்களும்.
விலை விற்கிது கேரளாவில். இதே கொண்டு போய் கேரளாவில் விற்கும் போது மட்டும் ஏன் விலை ஜாஸ்தி விற்கிறாங்க?
ம், என்னங்க சொல்கிறது ஒன்றும் தெரியாது.
குவாலிட்டி
ஆ ஆ
லாபம் பார்க்குறாங்க. அதே நம்ம ஆளுங்க அந்த வேலையை செய்யலாம் இல்லையா? இதே நீங்கள் கூட தரம் பிரித்து விற்றா, ஆனால் நீங்கள் வந்து ஹோல்சேலில் கொடுக்கறதுனால தரம்லாம் பிரிக்க மாட்டீங்களா?
ம் ஆமாம் ஆமாங்க.
இல்லை நீங்களும் பிரிக்கிறீங்களா தரம்? எதனா பிரிக்க
இல்லை இல்லை, பிரிக்க மாட்டோம்.
தரெல்லாம்
பிரிக்கிறதில்ல.
அப்படியே டைரெக்டாக நீங்கள்
டேரெக்டாக தான் போயிட்டு.
க்ளீன் பண்ணி எல்லாம் அனுப்புறது, ஸ்ட்ரைட்டாக அனுப்பிடுறது.
க்ளீன் பண்ணி அப்படியே போட்டு கொடுத்துருங்க, ஸ்ட்ரெயிட்டாக அமுச்சு விட்ருங்க. ஓகே. இப்போ இது எத்தனை நாள் ஆச்சுண்ணா? இது
இது இன்னைக்கு தான் கிடச்சிருக்கு.
இன்னைக்கு தான் வந்துச்சு, இதான் பச்சை.
இன்னைக்கு தானே?
ம்
எல்லாத்துக்கும் மிஷின் இருக்குங்களா? மிஷினை வச்சு அடிக்கிறீங்களா?
மிஷின் வச்சு அடிச்சுக்கலாம்.
Okay okay.
இந்த மிளகெல்லாம் ரெடி ஆயிருச்சு நண்பர்களே. இதெல்லாம் லோடு பண்ணி அனுப்ப போகிறாங்க. இது வந்து நம்பர் 1 குவாலிட்டி. எந்த அளவுக்கு இருக்க பாருங்கள், சும்மா அப்படியே பிளாக் அடிச்ச மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு வந்து கருப்பு கலரில் இருக்குது நண்பர்களே. இது வந்து நம்பர் 1 குவாலிட்டி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து லோடுக்காக ரெடி ஆகிட்டு இருக்குது. காஞ்சிச்சுன்னா உடனே மூட்டை பிடிச்சி லோடு பண்ணி
இது வாங்கிட்டு வந்து இங்கே வச்சு
ஆ
காய வச்சு கேரளா அதெல்லாம்
இங்கேருந்து காய வச்சு நீங்கள் இவ்வளோ வேலையும் செஞ்சு அதுக்கப்புறமா நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க வெளியே.
ஆ ஆமாங்க ஆமாம் ஆமாங்க.
உங்கள்கிட்ட ஃபேக்ட்ரிக்காரங்க கேட்டாலும் சரி, இல்லை வேறு கடைக்காரங்களே கேட்டாலும் நீங்கள் கொரியர் பண்ணி கொடுப்பீங்களா? பார்சல் சர்வீஸ் அந்த மாதிரி பண்ணுவீங்களா?
ஆ கொடுப்போம். பார்சல் ஆ பண்ணிடுவோம் பண்ணிடுவோம்.
பண்ணி கொடுப்பீங்க.
ஆ கொடுப்போங்க.
இப்போ புதுசாக யாருன்னா கேட்டால் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேருந்து கேட்டாலும்
ம்
டூரிஸ்ட் வந்து பார்த்தாங்கன்னா அப்படி வந்து எடுத்துக்குவாங்க.
எடுத்துக்குவாங்க. இல்லை நம்ம எனக்கு வந்து ஒரு 100 கிலோ வேணும், இல்லை எனக்கு ஒரு அரை டன் வேணும் தருவீங்க.
அப்படி எடுத்துக்கோ. இல்லை தரலாம் தரலாங்க. ம் தரலாம்.
அதுவும் இப்போ எத்தனை நாள்னு உங்களுக்கு சொல்லணும் இதெல்லாம்? இப்போ எனக்கு இன்றைக்கி நான் ஆர்டர் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எத்தனை நாளில் நீங்கள் கொடுப்பீங்க?
எப்படி? ம் ஸ்டாக் இருந்தால் அதெல்லாம் நல்லா 2 நாள் ஆகும்.
இல்லை ஸ்டாக் இருந்தால் அப்படி உடனே கொடுத்துருவோம்.
இல்லைன்னா 2 நாள் ஆகும்.
2 நாள் ஆகும்.
அது இந்த சீசனில் வந்து நீங்கள் கொடுப்பீங்க.
ஆ ஆமாம்.
இந்த சீசனில் கண்டிப்பாக கொடுப்பீங்க.
ம்
பாருங்க நண்பர்களே, மிளகு டைரெக்டாக தேவைன்னா அண்ணா கிட்ட வாங்கிக்கலாம். ஹோல்சேல் ரேட்லேயே வந்து அண்ணா கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் சரி இவரோட கான்டாக்ட் நம்பரை கொடுக்குறேன். பார்சல் சர்வீஸ் கொடுப்பீங்களாண்ணா? ஒரு கேட்கணும்.
ஆமாம், முதலாளி ஆ ஆ ஆ
சரி, நீங்கள் அவரை கூட கேளுங்க, அவர் நம்பரை கொடுங்க, நம்ம அதில் போட்டு விடுவோம். கேட்டாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கேட்டாங்கன்னா டேரெக்டாக கொடுக்கலாம் இல்லையா? ஏன்னா 575 ரூபான்றது மக்கள் வந்து நிறைய பேர் வாங்க முடியாதவங்களாம் இருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
அவங்க வந்து ஒரு 10 கிலோ 20 கிலோ கேட்டாங்கன்னா அதுக்கு அந்த ரேட்டை போட்டு அவங்களுக்கு கொரியருக்கான பைசா அவங்க கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் போட்டு விட்டுறலாம் இல்லையா?
போட்டு விடலாங்க, போட்டு விடலாம்.
போட்டுடலாம் இல்லையா? அது ஒரு சேவையாகவும் இருக்கும் நம்ம மக்களுக்கு. ஏன்னா டேரெக்டாக அவங்க கிட்ட போய் சேர்ற மாதிரி இருக்கும் இல்லை அவங்க கிட்ட.
ஆமாங்க ஆமாங்க.